ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா? அந்த சீரியலில் இது 13வது பதிவு. இந்த பதிவில் நாம் சாங்கிய யோகா என்கிற பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், 62, 63 இரண்டு ஸ்லோகங்களையும் 70வது ஸ்லோகத்தையும் பார்க்கணும். மூணு ஸ்லோகத்தை பார்க்கலாம் இந்த பதிவு. எல்லாம் இப்போது டயலாக்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னா, எப்படி அலைபாயாத மனத்தை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறத அதில் ஃபோக்கஸ் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி அஜிடேட் ஆகாத மனசுனால தான், அந்த புத்தியினால தான் நம்மால் சிறந்த காரியங்களை செய்ய முடியும் அல்லது நம்முடைய காரியங்களை சிறக்க செய்ய முடியும் அப்படிங்கிற மெசேஜை தான் கண்ணா இந்த இடத்துல சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பார்க்க போகிறது எங்கே இருக்குது? 62, 63. 62வது ஸ்லோகத்தில் தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமஹ குரோதோபிஜாயதே. தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோபி ஜாயதே. தியாயதோ விஷயான் பும்சா. தியாயத்தஹான்னா உன்னை பற்றி உன்னை பற்றி யோஜனை பண்ணுற போது, பும்சஹான்னா மனுஷன், விஷயான் பும்சஹா அப்படின்னா மனிதன் புரிந்து கொள்ளலாம், இல்லை வந்து ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பும்சஹா ஜாயத்தோ விஷயான் பும்சஹா விஷயான் தியாயத்தோ, ஒரு விஷயத்தை பற்றி யோஜனை செய்து கொண்டிருக்கும் போது சங்கஹா சம்பந்தம் உண்டாருது. சங்கஹா தேஷு அவைகளிடத்தில் உபஜாயத்தை உண்டாகிறது. தேஷூபஜாயத்தேன்னு இருக்கும் ஸ்லோகத்தில், சங்கஸ்தேஷு உபஜாயத்தேன்னு இருக்கும். அதை நாம் சங்கஹா தேஷு உபஜாயத்தை.
இதான் ஒரு விஷயத்தை பற்றி ஒரு யோஜனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயங்கிறது பொருள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அந்த பொருளின் மேல் நமக்கு ஒரு சம்பந்தம் உண்டாகிறது. சங்காத்து சஞ்சாயத்தே காமஹா. இந்த தொடர்பினால் சம்பந்தத்தினால் நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த பொருளின் மேல் ஆசை, அந்த விஷயத்தின் மேல் ஆசை உண்டாகிறது. காமாத்து குரோதோபிஜாயத்தே. காமாத் ஆசையினால் குரோதோபி குரோதா அபிஜாயத்தை, அது குரோதோபி ஜாயத்தேன்னு இருக்குது. அபிஜாயத்தைன்னா உண்டாகிறது, குரோதம் உண்டாகிறது. எங்கே இது கோபம் வரணும்? வேற ஒன்றும் இல்லை. ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காவிட்டால் நமக்கு அந்த பொருளை கிடைக்காதபடி செய்கின்ற விஷயங்களின் மேலே, மனுஷர்களின் மேலே குரோதம் உண்டாகிறது. இதுதான் அர்த்தம். சங்காத்து சஞ்சாயத்தோ காம காமாத்து குரோதோபி ஜாயத்தே. அதுக்கப்புறம் குரோதாத் பவதி சம்மோகா. இந்த மாதிரி ஒரு கோபம், குரோதம், ஒரு ஹேட்ரட், இது வந்த அப்புறம் என்னென்னா சம்மோகா அப்படின்னா ஒரு மோகம், ஒரு கன்ஃபியூஷன், ஒரு நிறைய கற்பனையெல்லாம் வரும் நமக்கு. நம்முடைய இஷ்டப்படி நடக்க முடியாது, நம்மளை ஒரு மயக்க நிலையில் இருப்போம், ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்போம். சம்மோகா சம்மோகாத்து ஸ்மிருதி விப்ரமஹ. இப்படி இந்த மனசு அலைபாய்ந்து கொண்டிருக்கிற போது ஸ்மிருதி விப்ரமா, ஸ்மிருதின்னா ஞாபக சக்தி இருக்கேன், அது பிறன்று போகும் ஞாபக சக்தி. அதான் ஸ்மிருதினா ஞாபகம்தான். சங்காத்து சஞ்சாயத்தே காமாம் காமாத் குரோதோபிஜாயதே குரோதாத் பவதி சம்மோகः சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமஹ பவதி. ஞாபக சக்தி இழக்கிறோம். இந்த மாதிரி இந்த கன்ஃபியூஷன், இந்த ஆசையினால், அதன் மேல் உள்ள இந்த மோகத்தினால். இப்போ பிரணஸ்யசி சரி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? இப்போ ஸ்மிருதி பிரம்சாத்து புத்திநாசா. இந்த மாதிரி ஞாபக சக்தி இழப்பினால், ஞாபக சக்தி பிறழ்வதனால நமக்கு புத்தி நாசகா, சரியாக யோஜனை பண்ண முடியாது, புத்தி கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் சொல்லுவோம்ல. பைத்தியம் பிடிச்சி போயிடுது, புத்தி கெட்டு போயிடுதுன்னு சொல்லுவோம். அதான் ஆயிடுறது. புத்தி நாசகா புத்தி நாசாத்து பிரணஸ்யதி அவனுடைய புத்தி கெட்டு போனதுனால பிரணஸ்யத்தின்னா அவன் அவனாக இல்லாமல் போகிறான். பிரணஸ்யத்தின்னா அழிகிறான்னு சாதாரண அர்த்தம் வச்சுக்கலாம். இன்னொர்த்தம் அவன் அவனே இல்லாமல் போகிறான். இதுதான் ஒரு சீக்வன்ஸில் சொல்கிறார் பாருங்க. இது ரியலாக ஒரு சாங்கியம். இதுதான் ஒரு தர்க்கம்னு புரிஞ்சுக்கலாம். லாஜிக்குன்னு சொல்லுவா பாருங்க, அதுதான். இதுதான் இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும், இந்த ரெண்டு ஸ்லோகம் முக்கியமான ஸ்லோகம். அதனால் இன்னொரு தரம் படிச்சு விட்றேன். தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தே, சாரி, தியாயதோ விஷயான் பும்சா சங்கஸ்தேஷூபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமஹ சார் காமாத் क्रोधोऽभिजायते क्रोधात् भवति सम्मोहः सम्मोहात् स्मिருதிவிப்ரமः ஸ்மிருதிப்ரம்சாத் புத்திநாசः புத்திநாசாத் பிரணஸ்யதி. இந்த முதல்ல தியாயத்தோ விஷயான் பும்சா அப்படிங்கிற சங்கஸ்தேஷு உபஜாயத்தேங்கிற முதல் வரியை தான் நம்முடைய அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளை திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை பற்றி யோஜனை பண்ணி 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 பண்ண வைக்கும்படியாக தான் அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. தியாயத்தோ விஷயம் பும்சா சங்கஸ்தேஷு உபஜாயத்தே. இப்போது முக்கியமான ஸ்லோகம் 70வது ஸ்லோகம். 70வது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாமா? ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரமாபஹ பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமா யம் பிரவிசந்தி சர்வே ச சாந்திமாப்னோத் ச சாந்திம் அவாப்னோத் சாந்திம் சாரி அவ ச சாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. படிக்கிறேன் நம்ம. ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரமாபஹ பிரவிசந்தி யத்வத் தத்வத் காமா யம் பிரவிசந்தி சர்வே ந ச சாந்திமவாப்னோதி ந காமகாமி. சமுத்திரமாபகா பிரவிசந்தி அப்படின்னு ஆரம்பிக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆபூர்யமானம் அச்சல பிரதிஷ்டம். சமுத்திரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. அது எப்போயும் ஆபூர்யமானம், பூரா நிறைஞ்சிருக்கு. பூரியமானம்னா எப்பொழுதும் ஃபுல்லாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது, ஆபூரியமானம். அச்சல பிரதிஷ்டம், அது ஒரே இடத்தில் இருக்கிறது, பிரதிஷ்டமாக அந்த இடத்துல ஸ்திரமாக இருக்கிறது. ஏன் அப்படி ஏன் இருக்க முடியாததுக்கான காரணம் இருக்குது. சமுத்திரமா ஆபஹா பிரவிசந்தி கெத்வத்து, அப்படிப்பட்ட சமுத்திரத்தை ஆபஹா நீர்கள், நிறைய நதிகள்லாம் நீர் வருது, மழை வருது, அதெல்லாம் பிரவிசந்தி அதன் உள்ளே நுழைகிறது. அது மாதிரி. ஆனாலும் சமுத்திரம் அப்படியே தான் இருக்குது, அங்கேயே தான் இருக்குது, நிரம்பி வழிவதில்லை, அப்படியே இருக்குது. அதை கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் அந்த அர்த்தம் இங்கே இடத்துல. சமுத்திர ஆபூர்யமானம் நிரம்பி இருக்கிற அச்சல பிரதிஷ்டம் ஒரே இடத்தில் நிலையாக நிற்கிற சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை ஆபகா நீர், பல பல வகையான நீர்கள், மழை நீர், நதி நீர், இப்போ சொல்லலாம் சாக்கடை நீர் கூட, இண்டஸ்ட்ரியிலேருந்து வர நீர் எல்லாம் வந்து பிரவிசந்தி நுழைகிறது. ஆனால் சமுத்திர எத்வத் அது மாதிரியாக இப்போ இந்த சமுத்திரம் மாதிரியாக இருக்கிற பிரவிசந்தி எத்வத்து தத்வத் காமா, அதே மாதிரியாக அதே மாதிரியா, தத்வத்துனா அதே மாதிரியா, காமா, காமான்னா ஆசைகள், காமா பிரவிச சத்வத் காமா எம் பிரவிசந்தி சர்வே, எம் யாரை, பிரவிசந்தி சர்வே ஒருவரிடம் வருகிறது, எம்னா யாரை, அப்புறம் வந்து சேர்றது. ஆனால் அவர் சமுத்திரம் மாதிரியே இருக்கார். சந்தி சர்வே அதாவது ஆசைகள், ஒருவரிடம் பலவிதமான ஆசைகள் வருகின்றது, இருந்தாலும் அவர் சமுத்திரம் போல எப்பொழுதும் நிறைவான மனத்துடனும் ஒரே ஸ்திரமாகவும் ஸ்திரபுத்தி உடையவராகவும் யார் இருக்கிறாரோ ச சாந்தி மா ச அந்த மனுஷன் இருக்கானே அந்த ச சாந்தி ஆப்னோதி, அவன் எப்பொழுதும் அமைதியில் இருக்கிறான். ஆப்னோத்தினா கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அவன் எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறான். ந காமகாமி, ஆனால் யார் காமகாமி? அவன் அமைதியாக இருப்பதில்லை. யார்? காம காமி, அந்த ஆசைகளை ஒவ்வொன்றாக பெற வேண்டும், ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்கிற அவசரத்தில் இருக்கிறானே அவன் சாந்தியுடன் சாந்தி அடைவதில்லை.
அப்படின்னு. இந்த சாந்தி எதுக்கு சார் முக்கியம் அப்படின்னு கேட்கலாம். ஒன்றும் இல்லை, அமைதியாக இருந்தால் தான் நாம் நம்முடைய கடமைகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும், உயர்ந்த காரியங்களை செய்ய முடியும். ஸோ இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம், எவரிடம் அப்படியே நிறைய ஆசைகள்லாம் வரலாம், ஆனாலும் அவர் எப்படி சமுத்திரம் நிலையாக இருக்கிறதோ, பலவிதமான நீர்கள் அதை வந்து சேர்ந்தாலும் அது மாதிரி இருக்கிறவனுக்கு எப்பொழுதும் சாந்தி உடையவனாக இருப்பான். சாந்திம் அவாப்னோதி. அதே சமயத்தில் அந்த ஆசைகளை காமான என்ன, நம்முடைய இதை பெற வேண்டும், இதை நாம் அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தை தூண்டுகின்றவற்றையெல்லாம் அடைய ஆசைப்படுகிறான். காம காமி, காம காமினா அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் இருப்பவன் அமைதியுடன் இருப்பதில்லை. இப்படியாக நம்ம இரண்டாவது அத்தியாயத்தை இதோட அங்கேயே முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம ரெண்டாவது அத்தியாயத்தை பற்றி ஒன்று சிறப்பாக சொல்ல வேண்டும். இரண்டாவது அத்தியாயம்தான் மகாத்மா காந்திக்கு மிகவும் பிடித்தது என்று சொல்லப்படுகிறது. நல்லா யோஜனை பண்ணி பாருங்க. இதுவரையிலையும் கிருஷ்ணன் நமக்கு அருளி செய்த இது நாம் புரிந்து கொண்ட விஷயங்களிலிருந்து நாம் எப்படி அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிவிட்டான். நாம் எப்படி காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதை சொல்லிவிட்டான். அதே சமயத்தில் நாம் தர்மத்திற்காக நம்மிடம் அதிகாரம் இருந்தால், அதான் முக்கியம், நம்மிடத்தில் அதிகாரம் இருந்தால் தர்மத்திற்காக போராட வேண்டும் என்று சொன்னான். முக்கியமாக சில பேர் சொல்கிறா பகவத்கீதை வன்முறையை தூண்டுகிறதுன்னு சில பேரோட அபிப்பிராயம். வன்முறையை யார்கிட்ட தூண்டுகிறதுன்னு பாருங்க. வன்முறையை தூண்டவில்லை. ஒரு சட்டப்படி ஒரு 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 சட்டப்படி அதர்ம காரியங்களை செய்பவர்களை தண்டிப்பதற்கு சொல்லுகிறதே ஒழிய வன்முறைனா சட்டம் நாமே சட்டத்தை எடுத்துட்டு அடிக்கணும்னு சொல்லலை பகவத்கீதை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அர்ஜுனனுக்கு கண் சொல்வதற்கான காரணம், அர்ஜுனன் சத்திரியன், அவனிடம் இந்த தர்மத்திற்கு புறம்பான காரியங்களை செய்பவர்களை தண்டிப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரம் அத்தாரிட்டி இருந்தால் தான் நமக்கு அந்த பவர் இருக்கணும்.
அப்பொழுதுதான் நம்ம தண்டிக்க முடியும். தண்டிக்கிறது எப்படி? சண்டை போடுறதுங்கிறது முறையான வழி. நம்ம சண்டை போடலாம், நீ தப்பு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் புதிருமான்னு சண்டை போடுவது, திடீர்னு குண்டு போடுறது, சில பேரை கொல்றது, அதெல்லாம் தான் வன்முறை. அதை சொல்லவில்லை பகவத்கீதை என்பது ஒரு நிதர்சனம். இது இந்த இரண்டாவது சாப்டர் முக்கியமான அத்தியாயம். இவருக்கு மகாத்மா காந்திக்கு பிடித்த விஷயம், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா சண்டை போட மாட்டேன் அப்படின்னு நின்ன அர்ஜுனனை இந்த இடத்துல தான் கண்ணன் சண்டை போடலாமோ அப்படின்னு தோன்றும்படியாக சண்டை போடலாம் அப்படிங்கிற நிலைக்கு வந்தால் மாதிரி இருக்கிறது இந்த சாப்டர். ஸோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.